அனைவருக்கும் வணக்கம். இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா எதையுமே ரொம்ப தீவிரமாக சிந்திக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ரொம்ப சகிப்புத்தன்மை இவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். குடும்பத்தை விட உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாக அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. புது புது விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு நிறையா இருக்கும். குடும்பத்தை விட தன் வேலை செய்கிற இடத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அனைவரையும் நேசிக்க தெரிந்தவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப சுத்தமானவங்கன்னு கூட இவங்களை சொல்லலாம். பொய் பேசுகிறது இவங்களுக்கு சுத்தமே பிடிக்காது. ஆடம்பரமாக செலவு செய்கிறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. ரொம்ப மதிப்பானவங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு, இந்த 2025 எங்களுக்கு நல்லதாக இருக்குமா, இல்லது நாங்கள் எப்படியோ என் வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு எதிர்நோக்கிறபடி தான் நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் இந்த ஆண்டில் இருப்பீங்க. ஏன்னா ஏழரை ஆண்டு சனி வந்து அவ்வளவு பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எல்லாவற்றையும் கூட இழந்துட்டு இனி இழக்கிறதுக்கு என்ன இருக்குது, எங்ககிட்ட எல்லாமே போயிடுச்சு, இனி நாங்கள் உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. இது உண்மையா இல்லையா மகர ராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் கடந்த ஒரு 7-8 வருடமாகவே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதுவும் சொந்த பந்தங்களால் அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. வருகின்ற 2025க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். விடை தெரியாத கேள்வியெல்லாம் நிறைய இருந்திருக்கு இல்லையா? ஏன் இவங்கெல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்க, ஏன் நம்ம கஷ்டப்படுறோம், ஆனால் நமக்கு கையில் வந்து பணமே தங்க மாட்டேங்குது, அதே மாதிரி நம்ம எவ்வளோ பாடுபட்டாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்கலாம். இந்த 2025 இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உறவுகள் வகையிலேயோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து வருகின்ற ஓராண்டு காலத்துலேயும் அவங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உடல் அளவிலையும் மனதளவிலும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். 8 வருடமாக அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய எண்ணத்தில் நினச்சதெல்லாம் நிறைவேறாமல் போயிருக்கும். உங்களுடைய சிந்தனையில் ஒரு விஷயம் தோன்றிக்கிட்டே இருக்கும். நம்ம இதை செஞ்சால் நம்ம ஒரு முன்னேற்றத்துக்கு வருவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் தடைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். நல்ல ஒரு மாற்றமும் வராமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிதாக ஒரு விஷயம் தொடங்குனீங்க இந்த ஆண்டில் அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதுவிதமாக எப்பவுமே நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டில் நீங்கள் புதுவிதமாக யோசிக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். புதியதொரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் நிறைந்த ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், நிறைய வருத்தங்கள், நிறைய இன்னல்களை இது நாள் வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. குடும்ப உறவுகளை கூட உங்களில் ஒரு சில இடத்துலலாம் கைவிட்டிருப்பாங்க. இங்கே எப்படியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் இனி நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்த ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாக்கு கொடுத்துருப்பீங்க, இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியும், இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வாக்கு கொடுத்துருப்பீங்க. எப்பவுமே வாக்கை நிறைவேற்றுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை கூட நிறைவேற்ற முடியாமல் சின்ன சின்ன தடுமாற்றங்களை இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இந்த ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவீங்க. பணம் சார்ந்த விஷயத்துலையும் இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்திருக்கும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025 நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தேவைக்கு மிஞ்சி சேமிக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப உறவுகளுக்குள்ள கூட சின்ன சின்ன பிரிவுகளும் பிரிவினைகளும் வந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூன்றாவது சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாக பயிற்சியாகி தற்போது முடிவடைவதனால நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழரை நாட்டு சனி மார்ச் மாதத்துடன் முடிவடைய இருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதமான வளர்ச்சியை இந்த ஆண்டில் பெரிய மாற்றத்தை இந்த ஆண்டில் இவங்க எதிர்பார்ப்பாங்க. கடந்த 10 ஆண்டு காலமாக பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இந்த ஆண்டில் ஒரு விலக போகுதுன்னு கூட சொல்லலாம். சனி முடியும் போது உங்களுக்கு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்குங்க. ஒரு மனதில் ஒரு விதமான உற்சாகம், தெளிவு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். 3ல் சனி குருவுடன் வீட்டுக்கு வரும்போது நல்ல நம்பிக்கை கிடைக்கும். பல முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களை யாரெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி தள்ளிட்டு போனாங்களோ பிரிந்த உறவுகள் இந்த ஆண்டில் சேருவதற்கான ஒரு சூழ்நிலையில அமையும். உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய மதிப்பு இப்போ உங்களுக்கு புரியும். நண்பர்களால் ஏற்பட்ட அந்த மனக்கசப்பு, மன வருத்தம் இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய புரிதல்கள் இந்த ஆண்டில் கிடைக்கும். அனைவரையுமே நம்பி நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏமாற்றங்களை இந்த மகர ராசி அன்பர்கள் சந்திச்சிருப்பாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் சம்பந்தமான பிரச்சனை, பூர்வீக சொத்துல நிறைய வில்லங்கங்கள் இதெல்லாம் இருந்திருக்கும். கரெக்டாக மண் கைக்கு கிடைக்க நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வில்லங்கங்களும் வந்திருக்கும். அது எல்லாமே இந்த ஆண்டில் தீர்ந்து இந்த ஆண்டில் நீங்கள் சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவதற்கான யோகம், மனை வாங்குவதற்கான யோகம், புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகமெல்லாம் உங்களை தேடி வர இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் கூடி வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த டைமு நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே தாய் மீது ஒரு பாசம் அதிகமாகவே இருக்கும். அந்த தாய் பாசத்தையே மிஞ்சிருவாங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இதுவரை உங்களை நினைத்து யாரெல்லாம் கவலைப்பட்டாங்களோ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. குறிப்பாக உங்களுடைய தாய் நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப முக்கிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தர மாதிரி தான் இருக்குது. 7.5 வருடமாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனி படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு வேலையுமே ரொம்ப சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இந்த டைமு நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதை கரெக்டாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். கடந்த காலத்தில் இருந்த வலி, பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் இந்த மகர ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில், குடும்பத்தில், வேலையில் உங்களுடைய தாய்கிட்ட கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை இது நாள் வரையிலும் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை போன்ற பிரச்சனை கடந்த சில ஆண்டுகளாகவே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாக்கி ஒரு நிம்மதியாக மனது இருக்கிறதுனால இந்த தூக்கமின்மை பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நிம்மதியாக தூங்குவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாமல் காத்திருந்திருப்பீங்க. இந்த ஆண்டில் நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வரும். தீர்க்க முடியாத கடன் சுமையை கூட இந்த ஆண்டில் தீர்க்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, இதுநாள் வரையிலும் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும்.
8 வருட காலமாக தடைப்பட்டு வந்த அந்த திருமண முயற்சி கூட இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காதலிச்சிட்டு இருப்பீங்க, காதலிச்சவங்களே கைப்பிடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் கணவன் மனைவியை கூட பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த டைமு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த பிரிவினை கூட சரியாகக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அப்பா கிட்ட கூட ஒரு சிலருக்கெல்லாம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இனி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நவ கிரகங்களை நினைத்து வழிபடுவதும் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். செவ்வாய்க்கிழமையில சஷ்டி திதி வர்ற நாளையில் விரதம் இருந்து வழிபட்டுட்டு வாங்க. நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.